வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது முதல் தினத்திற்கு மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்திலே தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது சுகல்பக்ஷே வளர்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி பதினேழு நாழிகை நாற்பது வினாடி பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக நாம் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகளாக சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மொத்தத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் இருபத்தி ஏழு நாழிகை நாற்பத்தி நான்கு வினாடி, மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடக்கூடாது. அதே மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பல கோடி மடங்கு அசுப பலன்களையும் பின்விளைவுகளையும் நாம் அனைவரும் நிச்சயமாக கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் திந்திதீனி கௌரி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி பத்தொம்போது நிமிடம் முதல் நான் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் ப இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.